நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா Mitsubishi electric limited split AC unit.
ஆமாம்,
இது பார்த்திங்கன்னா கேஸ் வந்து லீக்கேஜ், பைப் லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு யூனியனில் லீக்கேஜ். இப்போ வந்து யூனியனை கட் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரே பைப் லைனாக போட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரே பைப் லைன் போட்டாச்சு. இப்போ மாட்டிட்டு நம்ம எப்படி R32 case வந்து எப்படி ஏற்றுறோன்னு வாங்க பார்ப்போம். ஃபுல்லாகவே யூனிட் இன்டோர் எல்லாமே மாட்டியாச்சு. எல்லாம் ஒயரிங் எல்லாமே வந்து கொடுத்துட்டு இப்போ வேக்கம் போட்டுருவோம். ஃபுல்லாக கேஜை வச்சு வேக்கம் போட்டுருவோம். கேஜை வச்சு இப்போ ஜீரோவில் இருக்குது. இப்போ வேக்கம் பம்பை ஆன் பண்ணிடுவோம். உள்ள உள்ள ஏர்லாம் எடுக்குது, வேக்கம் ஆகுது. ஃபுல்லாக -30 வருதான்னு பார்த்துக்கணும். இப்போ ஒயரிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஒயரிங் பண்ணங்காட்டிலே நம்ம வேக்கம் ஆயிரும். அதுக்கப்புறம் கேஸ் சார்ஜிங் பண்ணும்போது நம்ம யூனிட் ஆன் பண்ணிக்கலாம். வேக்கம் வந்து ஒரு 15 to 20 நிமிஷம் வரைக்கும் போடலாம். போட்டிங்கன்னா நல்லா வேக்கம் ஆயிரும். இந்த பாருங்கள், இந்த R32 case தான் ஏற்ற போகிறோம். இது ரொம்ப டேஞ்சரான கேஸு. இது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஏற்றணும். அதான் எப்படி ஏற்றணும்னு பார்க்க போகிறோம். R32 case unit இது.
இந்த பைத்தியக்கார
இது வந்து ஃபுல்லாக நம்ம வேக்கம் போட்டால் தான் நல்லா கூலிங் நல்லாயிருக்கும்.
சரியான வெயில்.
எல்லாமே வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக வேலை செய்யும் உங்களுக்கு சிஸ்டம்.
ம். வருது
பார்த்திங்கன்னா வேக்கம் ஆகிட்டுருக்கு. வேக்கம் போட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நிப்பாட்டி பார்க்கணும். வேக்கம் -30லேயே நிற்கிதான்னு இப்போ வந்து நிப்பாட்டி பார்ப்போம். ஓகே, ஃபுல்லாக நிற்கிது. இப்போ வந்து நம்ம வந்து கேஸ் சார்ஜிங் பண்ணிடலாம். இந்த R32 case தான் இப்போ ஏற்ற போகிறோம். அந்த ஓஸ் சார்ஜிங் ஓஸ் வந்து நம்ம மாட்டிட்டு இந்த ஓஸில் உள்ள ஏரை வந்து ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஏரை வந்து ரிலீஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட ஆக்சிஜன் வந்து உள்ளே மிக்ஸ் ஆகக்கூடாது. ஏன்னா ஆக்சிஜன் மிக்ஸ் ஆனிச்சுன்னா உங்களுக்கு 32 கேஸோடு சேர்ந்து உங்களுக்கு உள்ளே ஃபயர் ஆகிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது உங்களுக்கு.
ஏசி ஆன் பண்ணி விடுங்க.
அதனால் ஆக்சிஜன் வந்து சுத்தமாகவே இருக்கக்கூடாது. எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த கேஸோடு மிக்ஸ் ஆகக்கூடாது. முடிஞ்ச அளவு தூரமாக நின்றே கேஸ் சார்ஜிங் பண்ணிடுங்க. லென்த்து ஓஸாக போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவு கொஞ்சம் தள்ளியே இருந்துக்குங்க.
ஒரு 20-30 PSI வரை ஏற்றிட்டு அப்புறம் யூனிட் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கலாம். கேஜ் மட்டும் தெரிகிற மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் தள்ளி நின்று கேஸ் சார்ஜிங் பண்ணிக்கோங்க.
Ladakh
gauge வந்து நம்ம பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க.
இந்த அதில் வச்சுருந்தேன். இந்த இருக்கா.
இப்போ யூனிட் ஆன் பண்ணிடுவோம். ஆன் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 32 கேஸை நம்ம ஏற்றுவோம். ஓஸை முடிஞ்ச அளவு லென்த்தாக போட்டுக்கோங்க. ஓகே, யூனிட் இப்போ பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து ஃபேன் ஸ்பீடும் ஆர்பிஎம்மும் கம்மியாக தான் இருக்கும். போக போக தான் இன்க்ரீஸ் ஆகும். அது வரையும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம கேஸ் சார்ஜிங் பண்ணணும். கேஜ் தெரிகிற மாதிரி வச்சுட்டு நீங்கள் கேஸ் டாப்பாக பண்ண வேண்டியது தான். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பண்ணிக்கோங்க கேஸ் சார்ஜிங்கு. பார்த்திங்கன்னா கேஸ் ஏறிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து அதோட டிஸ்சார்ஜ் லைனையும் நம்ம வந்து பார்த்துக்கணும். அந்த ஐஸ் ஃபார்ம் ஆகி கரையுதா என்னென்னு பார்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிட்டுருக்கு கொஞ்சமாக.
வந்து
இன்னும் கொஞ்சம் டாப் அப் பண்ணிக்கோங்க.
அப்படியே ரேஸ் ஆகும்.
ம் ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ரிலீஸ் பண்ணணும். ரொம்ப ரிலீஸ் பண்ணிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்கள். ஏன்னா ஆர்பிஎம் வந்து ஃபஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். போக போக தான் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் ஆர்பிஎம் இன்க்ரீஸ் ஆகலை. ஸ்லோவாக தான் ஃபேன் மோட்டரும்
அப்படியே
ஆர்பிஎம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகுது.
இதுவும் கம்ப்ரஸரும் ஓடிட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக டாப் அப் பண்ணிக்குவோம். கேஜை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. வேரியபிள் ஆகுதா என்னென்னு பார்த்துக்கோங்க. வேரியபிள் ஆச்சுன்னா ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். ஏறி இறங்கக்கூடாது, ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் லைன் இப்போ தான் ஐஸ் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. கேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வால்வு ரிலீஸ் பண்ணுவோம். 32 கேஸ் வந்து ரொம்ப கவனமாகவும் ரொம்ப பொறுமையாகவும் ஏற்றணும். இந்த கேஸு 22 கேஸ் ஏற்றுற மாதிரி டக்குன்னெலாம் ஏற்றிட முடியாது. பார்த்திங்கன்னா ஐஸ் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. டிஸ்சார்ஜ் லைனு சின்ன பைப் லைனில் பார்த்தீங்கன்னா ஐஸ் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு.
ஐஸ்
இது ஃபார்ம் ஆகி கரையணும். அப்போ தான் சிஸ்டம் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இதையும் வாட்ச் பண்ணிக்கணும். இந்த ஐஸ் ஃபார்ம் ஆகி கரையிற வரைக்கும் நம்ம ரொம்ப கவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் கேஸ் ஏற்றணும்.
ம்.
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்பிஎம் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ தான் நல்லா பார்த்தீங்கன்னா ஐஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. சின்ன பைப் லைனு. ஹீட் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. பார்த்துக்கோங்க, சிலிண்டருமே வந்து உங்களுக்கு ஐஸ் ஃபார்ம் ஆகிரும். அதையும் நம்ம வந்து நார்மல் வாட்ரு வச்சு நம்ம வந்து அந்த சிலிண்டர் ஐஸை கரைச்சிக்கணும். இல்லைன்னா கேஸ் வந்து ஏறாது, ஐஸாக இருக்கனால சிலிண்ட்ரு கையிலையும் பிடிக்க முடியாது. அதனால் நார்மல் வாட்ரு ஊற்றி நம்ம வந்து சிலிண்டரை வந்து நம்ம நார்மல் ஆக்கிக்குவோம்.
ம், ஆமாம்.
இப்போ பார்த்திங்கன்னா டிஸ்சார்ஜ் லைன் பார்த்திங்கன்னா ஐஸ் நல்லா ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த ஐஸ் வந்து கரையணும். அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டாப்அப் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஏற்றுறது தான் நமக்கு வந்து சிஸ்டத்துக்கும் நல்லது. நமக்கு வந்து நம்மளுக்கு இதுவும் தெரியும், கரெக்டான ப்ரெஷரு எல்லாமே கரெக்டாக தெரியும் நமக்கு.
ம், ஆகுது. வந்துருச்சு. ம், வந்துருச்சு.
ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா ஐஸ் கரைஞ்சிருச்சு. ஃபுல்லாகவே ஐஸ் கரைஞ்சிருச்சு. ஃபுல்லாகவே ஐஸ் கரைஞ்சி இப்போ வந்து நல்லா ஹீட்டுமே ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே கேஸ் பற்றாது. இப்போ தான் 100 வரை 100 PSI வந்திருக்கு. இன்னும் நம்ம வந்து இன்னும் மொத்தம் வந்து 140 PSI வைக்கணும். இந்த சிலிண்டருமே பார்த்திங்கன்னா ஐஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு கேஸ் வந்து ஏறுறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏறுது. அதையும் நம்ம வந்து நார்மல் ஆக்கிக்கணும்.
130 வந்துருக்கா? ம்,
ஓகே, என்ன டாப் அப் பண்ணிக்குவோம். ஃபேன் ஸ்பீடெல்லாம் நல்லா ஹை ஸ்பீடுக்கு வந்துருச்சு.
ஹை ஸ்பீடாக
இப்போ கம்ப்ரஸரும் ஹை ஸ்பீடில் இருக்குது. இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு நல்லா ஹை ஸ்பீடில். ஆர்பிஎம் ரேஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. 140 வச்சாலே போதும், கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப ஸ்பீடாக இருக்குங்களா? ரொம்ப ஹை ஸ்பீட் கரெக்டாக அந்த இது வந்தோடனே ஹை ஸ்பீட் ஆகுது.
கரெக்டாக 140யில் வச்சு லாக் பண்ணிக்குவோம். அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக டாப் அப் பண்ணிக்குவோம்.
Heat, back pressure, section line, discharge line எல்லாமே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம். ஸ்பீடை காட்டிட்டீங்களா?
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சொட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா செக்ஷன் லைனில் ஓரளவுக்கு வேர்த்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் வேர்க்குது செக்ஷன் லைனும். செக்ஷன் லைன் வந்து அந்த கூலிங்கில் எந்த அளவுக்கு உள்ள கூலிங் ஆகுதோ அந்தளவுக்கு இங்கே வந்து செக்ஷன் லைனில் வந்து சொட்டிங்ஸ் வந்துடும். நேராக காயிலேருந்து வர்ற அவுட்புட்டு வந்து நேராக இங்கே கம்ப்ரஸருக்கு தான் வரும். அதனால் அதையும் செக்ஷன் லைனையும் பார்த்துக்கணும். பாருங்கள், ஐஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது. தண்ணி ஊற்றி நம்ம வந்து நார்மல் ஆகிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கேஸ் வந்து ஏறும். ஐஸாக இருந்தால் கேஸ் ஏறாது. இப்போ நல்லாயிருக்கு, ஹீட்டு எல்லாமே நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. 135 வரைக்கும் வந்து வச்சுருக்கோம். இப்போ 140ல் வச்சு லாக் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா செக்ஷன் வந்து நல்லா ரிட்டர்ன்ஸ் வந்துருச்சு, பக்காவாக இருக்குது கூலிங்கு. உள்ளேயும் போய்ட்டு செக் பண்ணோம், கூலிங் நல்லாயிருக்கு. பார்த்திங்கன்னா 140ல் வச்சுருக்கோம்.
ஏசி ஏசி ரிட்டன்
சிஸ்டம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது.
நிறையா வாட்டி காட்டிட்டேன், நிறையா வாட்டி காட்டிட்டேன்.
இப்போ சொட்டிங்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு.
இல்லை, வந்துக்கிட்டு இருக்கு. அது அவளோட தானே வரும்.
ஏன்னா வாட்டருமே வெளியில் வந்துருச்சு.
ம், போதும்.
சிஸ்டம் ஹீட்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு. 140ல் கரெக்டாக வச்சு கொஞ்சோண்டு டாப்அப் பண்ணிக்குவோம். 140ல் வச்சு லாக் பண்ணிவிட்டு இப்போ உள்ள இன்டோர் எல்லாமே செக் பண்ணிடுவோம்.
ஒரு 2 பாயிண்ட் தானே.
இந்த மாதிரி தான் 32 கேஸ் வந்து ஏற்றணும். ரொம்ப பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றணும். லீக்கேஜ் இருந்தாலும் நீங்கள் அரெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த கேஸை வந்து பம்ப் டவுன் எதுவும் பண்ணாதீங்க.
2 பாயிண்ட் 138
ஃபுல்லாகவே ரிலீஸ் பண்ணிட்டு புதுசாகவே கேஸ் சார்ஜிங் பண்ணுங்கள். அதான் சேஃப்டி.
ஓ,
140ல் வச்சு லாக் பண்ணிட்டோம்.
ஹீட் நல்லா இருக்கு. ம், ஓகேயா? போதுண்ணே. ம்,
வேக்கம் போடாமல் தயவு செஞ்சு யாரும் கேஸ் சார்ஜிங் பண்ணாதீங்க.
போதும். ஓகேண்ணே.
வேக்கம் வந்து ரொம்ப அவசியம், அத்தியாவசியம் அது. பார்த்திங்கன்னா எல்லாமே சிஸ்டம் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது. எல்லாமே நல்லாயிருக்கு. ஃபேன் ஸ்பீடு, ஹீட்டு எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த மாதிரி தான் 32 கேஸ் வந்து ஏற்றணும். 410வும் இப்படி தான் ஏற்றணும். இன்வெர்ட்ரு மாடல் எல்லாமே பொறுமையாக தான் நீங்கள் கேஸ் ஏற்றணும். பாருங்கள், செக்ஷன் லைனில் சொட்டிங்ஸ் வந்து வந்துருச்சு. ஹீட்டுமே நல்லா இருக்குது உங்களுக்கு. பாருங்கள், 140ல் வச்சு லாக் பண்ணிட்டோம். கரெக்டாக இருக்குது. ஓகே நண்பர்களே, வணக்கம்.